அலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாம் மூன்றாம் நாளில் அமர்ந்திருக்கின்றோம். ரமலானுடைய அல்லாஹ் சிறப்பாய் கொடுப்பானாக. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய ஒரு ஹதீஸ் இது திர்மிதியிலே பதிவாயிருக்கிறது. ஹதீஸ் சஹி. நோம்பாளிகளுக்கு நோம் திறக்கும் பொழுது ரெண்டு சந்தோஷம். ஒன்று, அந்த வக்து முடிந்த உடனேயே நாம் நோம் திறப்போம் அல்லவா, அது மிகப்பெரிய சந்தோஷம். ரெண்டாவது சந்தோஷம் என்ன தெரியுமா? இந்த நோன்பு வைத்ததின் காரணமாக அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது அல்லாஹு தாலா நமக்கு மிகப்பெரிய பரிசு வைத்திருக்கின்றான். ஏன்னா நபிசா சொல்லிக்கிறாங்க, அல்லாஹ் சொல்வதாக குல்லு அமலின் லிப்னி ஆதம் லஹு, எல்லா அமலும் ஆதமுடைய மகனுக்கு உள்ளது. அசோமு லி, சோம் அதாவது நோம்பு மட்டும் எனக்கு உள்ளது, அதனுடைய கூலியை நானே கொடுப்பேன். நீங்கள் தொழுவீங்கன்னு சொன்னால் அதுக்கு நிறுத்து அல்லாஹ் நன்மை கொடுப்பான். நோம்பு நோற்றா அதாவது மற்றபடி ஜக்காத்து கொடுத்தா அது நிறுக்கப்பட்டு நன்மை கொடுக்கப்படும். அதே சமயத்தில் நோம்புக்கு மட்டும் அல்லாஹ் தாலா தானே அதற்கு முழுமையான நன்மை தருவதாக சொல்லியிருக்கின்றார். ஏன்னு சொன்னால், எனக்காக வேண்டிய என்னுடைய அடியான் உண்ணுவதை விட்டான், குடிப்பதை விட்டான், மனோ இச்சையை விட்டான். ஆகவே அதற்கு நானே அவனுக்கு பரிசாக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் தாலா பொறுப்பேற்றுக் கொண்டான். ஆகவே மிகப்பெரிய ஒரு சிறப்பு இந்த நோன்பு நோப்பதில் இருக்கிறது. ரெண்டு சந்தோஷம். ஒன்று, நோன்பு திறக்கும் பொழுது நோன்பு வைத்ததினாலே கிடைக்கக்கூடிய சந்தோஷமாகவே இதை நாம் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நோன்பை விடாமல் ஏதாவது 30 நோன்பையும் ஆண்கள் நோன்பு நோக்க வேண்டும். பெண்கள் மாதவிலக்கு சமயங்கள் போக பாக்கியுள்ள நோன்பை முழுமையாக நோக்க வேண்டும். மாதவிலக்குள்ளதை வந்து அடுத்த வருஷத்துக்கு முன்னாடி மாதத்துக்கு ஒன்றோ ரெண்டோ அல்லது அடுத்த மாதமே என்ன செஞ்சுக்கலாம், உங்கள் சூழ்நிலை அறித்து என்ன செஞ்சுக்கலாம். ஆனால் அடுத்த வருஷத்துக்கு முன்னாடி என்ன செய்ய கலா செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதனை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கி தருவானாக. கணித்துக்குறையிலே நோம்பில் மட்டும் நாம் பார்க்கின்றோம் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. நோம்பில் மட்டும் இறைவன் இல்லை, அல்லாஹ் தஆலா 11 மாதமும் இறைவன் இருக்கின்றான். ஆகவே நாம் நோம்பில் மட்டும் அமல் செய்யக்கூடாது. எல்லா சமயம் இந்த அமல் இந்த ஒரு மாதம் என்பது ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி 11 மாதத்திற்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். 11 மாதம் நாம் அமல் செய்வதற்கு ஒரு பயிற்சி எல்லாம் தருகின்றான். மிகப்பெரிய கிஃப்ட் இது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த நோம்பில் செய்யக்கூடிய அமலுக்கு அதிகமான நன்மை. அதனால தான் நோம்பில் ஜக்காத்தை என்ன செய்ய கணக்கிட்டு கொடுக்கிறார்கள். அதிகமான நன்மை இருக்கிறது. நோன்பை எப்போவுமே ஜக்காத்துக்கு டைம் இருக்கிறது. ஆனால் நோம்பில் என்ன செய்யலாம், முன்கூட்டியே கொடுக்கலாம், அதிகமான நன்மை பெறுவதற்காக வேண்டி. அதே மாதிரி ஏழைகளுக்கு உதவி செய்வது, மற்றபடி என்னென்னலாம் நமக்கு ஏழைக்கு உதவி செய்ய முடியுமோ என்ன செய்யலாம், நோம்புல செய்து கொள்ளலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. கணித்துக்குரியவர்களே, இதனை நீங்களும் பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு தோழிகளுக்கு ஷேர் செய்ய மறக்க வேண்டாம். ஏனென்றால் நாம் ஒரு குழு, எப்படிப்பட்ட குழு என்று சொன்னால் நன்மை ஏவி தீமை தரக்கூடிய அந்த அழைப்பாளர்களுடைய குழுவில் நாம் இருக்க வேண்டும். ஒரு அழைப்பாளர் குழு நாம். நபிசா சொன்னாங்க, உங்களுடைய நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள், அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும், அதுக்கப்புறம் நீங்கள் துவா செய்வீங்க கபூல் செய்ய மாட்டான். அப்போது நன்மை ஏவி தீமையை ஏவி தீமை தடுத்து கொண்டு தான் நம்ம செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது அர்த்தமாகும். ஆகவே நீங்கள் என்ன செய்ய சொன்னால் 5 நேரம் தொழுங்க, சுன்னத்தா நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்க. தஹஜ்ஜத்து, இஷ்ராக், லுஹா, அவ்வாபீன் இதெல்லாம் இந்த ரமலா தொழ முயற்சி செய்யுங்க. அதே தொடர்ந்து மற்ற நாளும் தொழ செய்யுங்க. அதே மாதிரி கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யுங்க, அதை ஒன்றில் குறை வைக்காதீங்க. வியாபாரத்தை சரியாக செய்யுங்க, கொடுக்கல் வாங்கல் சரியாக இருங்க. யாருடைய பொருளையும் நீங்கள் அபகரிச்சிடாதீங்க. அதுக்கு பரவாயில்ல நீங்கள் மறுமையில் உங்களுடைய நன்மையை கொடுக்க வேண்டியிருக்கும். நன்மை இல்லைன்னா அவங்க தீமையை வாங்கி உங்கள் மேலே போட்டு நரகத்தில் அனுப்பிடுவான். அதே மாதிரி தீமையான விஷயங்கள், செய்வினை செய்கிறது, புறம் பேசுகிறது, வட்டி வாங்குறது, சூதாடுறது, மற்ற பொருளை அபகரிக்கிறது, புறம் இது போல விஷயங்களை விட்டும் தீமையான விஷயங்களை விட்டும் முழுமையாக தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இதெல்லாம் நம்முடைய அமல்கள் எல்லாமே இல்லமாக்கிவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இனிமே வெற்றி பெற்ற கொடுத்து என்னை உங்களாக்குவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புதுசாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது அனைவருக்கும் ஷேர் செய்ய நினைக்க வேண்டாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.